வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் புதல்வன் திட்டத்தை இன்றைக்கி வந்து முதல்வர் கோயம்புத்தூரில் வந்து துவங்கி வைக்கிறாங்க. அரசு பள்ளி மாணவர்கள் ப்ளஸ் டூவோட நின்றாமல் மேற்கொண்டு உயர்கல்வி படிக்கிறதுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை வந்து கொடுக்குறாங்க. இந்த திட்டம் யாருக்கு பொருந்தும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஆறு டு பன்னெண்டு வரைக்கும் படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி பன்னெண்டு முடித்து வெளியில் வரும்போது அவங்களுக்கு அடுத்து காலேஜ் வந்து சேர்கிறதுக்கு தேவையான உயர்கல்வி வழிகாட்டுதலையும், அப்படி அவங்க காலேஜ் சேர்ந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகையும் வந்து கொடுக்குறாங்க. எப்படி வந்துட்டு அரசு பள்ளியில் படித்த மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டம் அப்படிங்கிற திட்டத்தின் மூலமாக உதவித்தொகை கொடுத்தாங்களோ அதே போல் தான் இந்த திட்டமும். மாணவிகளுக்கான திட்டம் புதுமை பெண் திட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் மாணவர்களுக்கான திட்டத்தை தமிழ் புதல்வன் திட்டம்னு சொல்கிறாங்க. இந்த திட்டத்தை தான் இன்றைக்கி முதல்வர் வந்து துவங்கி வைக்க போகிறாங்க. இதுக்கான காணொளி link வந்து கொடுத்துருக்காங்க. அதில் இந்த திட்டத்தை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவோட எண்ட்லேயே வந்து இருக்குது. அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷன் link கொடுத்துருக்கேன், அதிலே வந்து செக் பண்ணி பாருங்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த காணொலியை யாரெல்லாம் பார்த்துருக்காங்க அப்படிங்கிற விவரத்தை ஒரு கூகுள் ஃபார்மில் வந்து ஃபில் பண்ண சொல்லியிருக்காங்க. அந்த Google form லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த கூகுள் ஃபார்மில் இப்போ என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்துடலாம். இந்த கூகுள் ஃபார்மில் டிஸ்ட்ரிக்ட் நேமு, ஸ்கூலோட நேமு, எத்தனை குழந்தைகள் வந்து இந்த காணொலியை பார்த்தாங்க, எத்தனை டீச்சர் வந்து பார்த்தாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து கேட்குறாங்க. டைப் பண்ணி சேவ் கொடுத்துட்டிங்கன்னா சேவ் ஆகிடும். இப்போ மாணவர்கள் பார்க்க வேண்டிய காணொலி நம்ம பார்த்துடலாம். இந்த காணொலியை பதினொன்று மற்றும் பன்னெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களும் கட்டாயம் பார்த்துருக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
தமிழ் புதல்வன் திட்டம் தந்த தன்னிகரில்லா தலைவரே, தமிழ் புதல்வன் திட்டம் தந்த முத்தமிழறிஞரின் புதல்வரே, ஏழைகள் கற்றிட தடைகள் உடைத்தது முதல்வரே உந்தன் அரணல்லவா? கடையேழு வள்ளல்கள் மிஞ்சிடும் சரித்திரம் படைப்பது உந்தன் திறனல்லவா? மாதம் ஆயிரம் ரூபாய் மாணவர் கல்விக்கு வரமாய் தந்த தாயல்லவா? தமிழ் புதல்வன் திட்டம் தந்த தமிழக தவ புதல்வன் தான் நீரல்லவா? தமிழ் புதல்வன் திட்டம் தந்த தன்னிகரில்லா தலைவரே, தமிழ் புதல்வன் திட்டம் தந்த முத்தமிழறிஞரின் புதல்வரே, தந்த தலைவரே, நன்றி முதல்வரே.
மாணவர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய தமிழ் புதல்வன் திட்டம் அது வருகிற ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி கோவையில நான் தான் போய் தொடங்கி வைக்க போறேன்.